இப்போ முக்கியமான ஒரு விஷயம், இந்த பதிவை கூட கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது ஒரு ஊடகம் இல்லையா? ஸோ இந்த சமூக ஊடகங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய ராசிகள் இல்லை சர்ச்சைகள்ல சிக்கக்கூடிய ராசிகள்? இவரை கோத்து விடுறதுக்குன்னே இந்த கேள்வியை கேட்கிறேன், பதில் ப்ளீஸ்.
கண்டிப்பாக இதை சற்று யோசித்து தான் சொல்லணும். ஏன்னாக்கா மீடியா இருக்கவங்களுமே யோசித்து தான் செயல்படணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஒருவரை விமர்சிக்கும் பொழுதும் ஒரு செய்தியை சொல்லும் பொழுதும் அது மக்கள்கிட்ட போய் நேரடியாக சேரப்போகுதுன்றதை எண்ணத்தோடு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக யாருமே சிக்க மாட்டாங்க. சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு கைதுன்றது தான் ஒரு முடிவாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது யோசித்து பேசணுன்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஊடகத்துறை, மீடியான்னு சொல்லுவாங்க, ப்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே தான். அப்போ இதை சார்ந்தவங்களுக்கு எந்த ராசிக்காரன் நல்லா இருக்குன்னு போதுனாக்கா தனுசு, கும்பம், துலாம், மீனம், இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு மீனம் கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. அதில் துலா ராசிக்காரங்களுக்கு ரெஸ்ட் இல்லாமல் உழைக்க போகிறாங்க. நிறைய அவுட்டோர் போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியக்கூடிய அம்சமாக இருக்கும். இதில் வந்து அவங்க பொதுவாகவே துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து அந்த லீகலி சட்டத்துறை வந்து பழக்கம் இருக்கும். அவங்களுடைய இணைப்பு கண்டிப்பாக இருக்கும் அந்த துளாராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா அந்த துளாராசியோடைய சின்னமே வந்து துலா தராசு தான் சொல்லப்பட்டிருக்கு. நீதிபதிக்கு பின்னாடி அந்த தராசு சின்னம் தான் இருக்கும்.
அவர்கள் அதிகமான பேச்சாளர்களாக கூட இருப்பார்கள்.
ஆமாம், கண்டிப்பாக பேச்சாளர்கள் இருப்பாங்க. துளாராசிக்காரங்களுக்கு வந்து வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டு பேசிடுவாங்க. நிறைய ப்ளஸ் இருந்தால் கூட ஒரே ஒரு மைனஸில் அவங்க அவங்களுடைய இது போயிடுது. அதே சந்தேகம் தான், டவுட்டு. அந்த சந்தேக குணம் மட்டும் அவங்களுக்கு இல்லாமல் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிச்சு வந்துடுவாங்க. அப்போ அந்த துளாராசிக்காரங்களுக்கு ஊடகத்துறை கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஒரு அடுத்த வருஷம் நிறைய விஷயங்களை சேகரிக்க போகிறீங்க. அதுக்கு தான் சொன்னேன், அந்த சந்தேகம் கண்டிப்பாக சந்தேகப்படணும். நீங்கள் ஊடகத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக சந்தேகப்படணும். சொந்த வாழ்க்கையில் சந்தேகப்பட வேணாம். ஊடகத்துறையில் இருப்பவர்கள் சந்தேகப்பட்டு வந்த செய்தி கரெக்ட் தானா அப்படின்னு அதை பார்த்து இது பண்ணினாங்களா கண்டிப்பாக வருவீங்க. அடுத்தது தனுசு ராசிக்காரங்களை ஸ்ட்ரீட் பரவாயில்ல இருப்பாங்க. உடனுக்குடன் அவங்களுக்கு கிடைக்கும், விஷயங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்களுக்கும் பிரபலம் வாங்க, பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் அவங்களுக்கு. அடுத்த கும்பராசிக்காரங்க சொல்ல வேணாம். கும்பராசி எல்லாத்துலேயுமே உயர்ந்ததாக இருக்குது அடுத்த வருடம். அப்போது கும்பராசியில் இருந்தவங்களுக்கும் கடும் உழைப்பாளிகள். அவங்க கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த மீடியாவில் செய்திருக்காங்க, அடிக்கடி போகிறவங்களா பெரும்பாலும் ரிப்போர்ட்டர்ஸ் அதில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. சர்வெண்ட்னு சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் தான் நம்ம அதிகமாக வேலை வாங்குவோம். இவங்க உட்கா செய்தி வாலிப்பா வாசிப்பாளர் என்ன பண்ணுவாங்கனாக்கா உட்காந்துக்கிட்டு சங்கர் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படின்வாங்க. சரிங்க கவிதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுவார். அது மாதிரி அந்த ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. அந்த கும்பராசியில் பிறந்தவங்க உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும், நிறைய ரகசியங்கள் தெரிய வரும், மக்களுக்கு நிறைய வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அடுத்த வருடம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்குமே மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுக்கறவங்களாம் அம்சமாக இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மீனம். மீனராசிக்காரங்க சொல்ல வேணாம். மீனராசிக்காரங்க வந்து நான் பல பதிவுகள் சொல்லிட்டு வரேன். அவங்களுடைய கேரக்டரே சமயோசித புத்தி. அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும் டக்குன்னு. அது மீனராசிக்காரங்களுக்கு உரியது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தப்பிச்சுப்பாங்க ஈஸியாக. அதுக்காக தான் அந்த குணம் அவங்களுக்கு உண்டு.
இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன்
அது ப்ளஸ் பாயிண்ட். அதே தான் அதே தான் அதே தான் கழுவுற மீனில் நடுவுற மீன் அவங்க தான் அவங்க தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க ராசியுடைய உருவமும் மீன் தான்.
உருவமே மீன் தான்.
அதனால தான் அது கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அதனால் அந்த மீனராசிக்காரங்க தப்பிச்சுப்பாங்க, அவங்க மாட்டிக்க மாட்டாங்க. நல்லா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அவங்க சொந்தமாக கூட இந்த துறையில் வரலாம் ஆரம்பிச்சு இப்போலாம் நிறைய பேர் வந்துடுறாங்க. அது மாதிரி வரலாம். அதிலேயே கூட அவங்க வருமானம் பரவாயில்ல.
அவங்களுக்கு தானே ஜென்மத்துல சனி இருக்கு. ஆக்சுவலா
ஜென்ம சனி இருந்தாலும் சொல்லியிருக்கேனே, அவங்களுக்கு வந்து ஜென்ம சனி தாமதப்படும் அவ்வளோதான்.
கொஞ்சம் தாமதப்படும், அவ்வளவுதான்.
அதனால வந்து அவங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஜாதகப்படி நல்லா இருந்தால், அவங்க தசாபக்தி நல்லா இருந்தால் கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது.
நல்லா இருந்தா
அதையே பொதுவே வச்சு நம்ம கணக்கு பண்ணக்கூடாதுன்றக்காக தான் சொல்லிட்டு வரேன். அதனால் ஜோதிடம் பல வகை இருக்கிறனால பலன்களும் பல வகை உண்டு. அதனால் மீனராசிக்காரங்களுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சர்ச்சை. சர்ச்சையில் சிக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும்.
ரொம்ப பிரபலமாக போறாங்க. சர்ச்சைன்னு வந்துட்டா பிரபலம் ஆயிடுவாங்க.
கண்டிப்பாக பிரபலமாவாங்க, அதுதான் உண்மை. சர்ச்சையில் சிக்கி கைது ஆகிறவர்கள் கண்டிப்பாக பிரபலமாகும். இப்போ சமீபத்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. அதில் முதன்மை பெற்றது கடகராசி. கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக சர்ச்சையில் சிக்குவார்கள். அவர்கள் நல்லதும் பண்ணுவார்கள், கெட்டதும் பண்ணுவார்கள். ஆனால் அவர்களுக்கு மீண்டு வந்துடுவாங்க. கடகராசிக்காரங்க எப்பவுமே நண்டு வந்து ஒரு குணம் கேட்டிங்கனாக்கா, எப்படி மீனராசிக்கு வந்து கழுவுர் மீன் நடுவர் மீன் சொன்னமோ, நண்டு வந்து எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் தன் வலைக்குள் புகுந்துக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க.
பூந்துக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன நான் சொல்லி ஆகணும், கடகராசிக்காரங்க எப்பவுமே பிறந்துட்டாங்கன்னா ஆயுள் அதிகம். அவங்களுக்கு கண்டிப்பாக ஆயுள் அதிகம். ஏன்னா நண்டு தன்மை வந்து அப்படி தான், தப்பிச்சுக்குவோம் ஈஸியமாக. ஒரு ஆபத்து வரப்போதும் முன்னே முன்னெச்சரிக்கை அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க ஜோதிடராக ஆனாக்கா ஆன்மீகத்தில் வந்தால் ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஜோதிடத்துலையும் அருள்வாக்கு சொல்கிறதுலையும் ஆன்மீகத்தில் எல்லாமே கடகராசி தான் இருப்பாங்க. அப்போது அவங்க முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. அதனால் சர்ச்சையில் சிக்குவாங்க, ஆனால் தப்பிச்சுப்பாங்க. மற்றவங்களை கூட அது போய் சேர்ந்து அந்த சர்ச்சை போய் சேர்ற மாதிரி இருந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசிக்காரர்கள். இவங்க தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தெய்வ சக்தியால் இவங்க வருவாங்க. அந்த தெய்வ சக்தி தான் அப்போ தான் அவங்க வேண்டுவாங்க. அது மூலிமா அவங்க காப்பாற்றப்படுவார்கள். அவங்களும் சர்ச்சையில் சிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. இருந்தாலும் அவர்கள் வந்து தன்னுடன் எவிடன்ஸ், அதான் சாட்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி யாராவது கூட வச்சுட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சு வந்துடுவாங்க மகர ராசிக்காரங்க. இதை வந்து நான் உங்களுக்கு அந்த பரிகாரமும் சொல்லிட்டே வரேன் அதில். அதனால் ஸ்பெஷலாக, ஏன்னா எங்களை போன்றவங்களை வளர்த்து வர்றது ஊடகத்துறை. அதனால் நான் சொல்லக்கூடிய நானே சொல்லியிருந்தேன், நீங்கள் கேட்காம நானே சொல்லிட்டு வரேன். அப்போ மகராசிக்காரங்க கூட ஒரு எவிடன்ஸ் வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சு வந்துடுவாங்க, சர்ச்சையில் சிக்க மாட்டாங்க. சிக்கினாலும் அதில் மீண்டு வந்துடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய மனத்து தொடர்பு இருக்கணும் இவங்களுக்கு. அது வகையில் இவங்க தப்பிஞ்சிருவாங்க, சர்ச்சையில் சிக்குவாங்க. இப்போ சொல்கிறோம் இல்லையா, இப்போ நான் மாட்டிக்கிட்டாலே எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அரியா
அரசாங்க அதிகாரத்தில் உள்ளவர்களை பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல.
வச்சுக்கணும் சிம்மராசிக்காரங்க, அதில் தப்பிச்சு வருவாங்க. அது இப்போ கண்டிப்பாக நடந்து தான் இருக்குது, உண்மை தான், அது உண்மையும் கூட. அந்த மாதிரி அரசாங்க ஆதரவு பெற்றவங்க வந்து சட்டுன்னு யாரும் கைது பண்ண மாட்டாங்க, அவங்கள பெரிய லெவல்லையும் கொண்டு போக மாட்டாங்க. அப்போது இந்த மூன்று ராசிக்காரங்க பிரச்சனை சர்ச்சையில் சிக்கினாலும் அதுக்குண்டான பரிகாரமும் நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு நடந்துட்டிங்கன்னா இந்த சர்ச்சையில் சிக்கிறவங்களும் சிக்காதவங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இன்னும் கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஊடகத்துறை இன்னும் பன்மடங்கு பெருகி வளரப்போகுது. அதனால் எப்பவுமே வளர்ச்சி ஒன்று வந்துட்டாலே இது கண்டிப்பாக ஒரு விளம்பரத்துறை தான் கண்டிப்பாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. எல்லா விஷயத்துலையுமே எல்லா துறையிலுமே விளம்பரத்துறை, அந்த விளம்பரத்தையே செய்யக்கூடிய துறையாக தான் இது இருக்குது மீடியா துறை. அதனால் இது கண்டிப்பாக வளர்ச்சின்னு சொல்லி.